இன்றைக்கி வந்து பன்னீர் மக்னீ செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். கொஞ்சமாக தண்ணி, தக்காளி, வெங்காயம், பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா, 4-5 பல் பூண்டு, இஞ்சி, ஒரு பிரியாணி இலை, 2 பட்டை, 2 கிராம்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு, கொஞ்சம் வெண்ணெய். இது எல்லாத்தையும் நல்லா வேக வச்சிடணும். மூடி போட்டு நல்லா வேக வச்சிடணும். கொஞ்சம் காஷ்மீரி சில்லி. இதை எல்லாத்தையும் நல்லா வேக வைக்கணும். லேசாக வெந்துருச்சு. கொஞ்சம் உப்பு. 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா ஆற வைக்கணும். நல்லா வெந்துருச்சு. இதில் உள்ள பட்டையும் இந்த இலையையும் எடுத்துருவோம். எடுத்துகிட்டு இதை நல்லா ஆற வச்சு நல்லா மிக்சியில் அரைச்சிடணும். ஆறிடுச்சு. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும். காஞ்சிருச்சு. கொஞ்சம் வெண்ணெய் உருகிடுச்சு. கொஞ்சமாக இஞ்சி, இப்போ கட் பண்ணி வச்ச பன்னீர், அப்படியே இதை லேசாக அப்படியே ஃப்ரை பண்ணணும், உடையாமல். ரெண்டு பக்கம் லேசாக ஃப்ரை பண்ணியாச்சு. கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி, இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டு. இப்போ உப்பு பத்தலைன்னா இந்த நேரத்தை செக் பண்ணி உப்பு போட்டுக்கணும். ஒரு கொதி வந்துருச்சு. ஒரு ஸ்பூன் ஜீனி, கசூரி மேத்தி, காய்ந்த வெந்தயக்கீரை, ஃப்ரெஷ் க்ரீம்.
பன்னீர் மக்னீ ரெடி. இது பன்னீர் பட்டர் மசாலாவுக்கும் பன்னீர் மக்னிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், மக்னினா வெண்ணெய். இதில் கொஞ்சம் வெண்ணெய் ஜாஸ்தியாக சேர்த்துருப்போம். மசாலா பொருட்கள் ரொம்ப சேர்க்க மாட்டோம். நல்லா திக்காகவும் ரிச் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதுமாரி ஒரு தடவை பன்னீர் மக்னி செஞ்சு பாருங்கள்.